பிச்சம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் சாக்கடை மழைநீர் தேக்கம், மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் பிச்சம்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே மழை காலங்களில் சாலைகளில் அதிக அளவில் சாக்கடை மற்றும் மழைநீர் தேங்கி நிற்பதால் பள்ளி, கல்லூரி சென்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பனியன் நிறுவனங்களில் வேலைக்கு சென்று வரும் தொழிலாளர்கள் மிகவும் அவதிப்படுவதாகவும், அந்த இடத்தில் பாலம் அமைத்து தர வேண்டியும், புதிய பேருந்து நிலையத்தில் பயணிகள் நடந்து செல்லும் இடங்களில் மது போதையில் பலர் படுத்து உறங்குவதும், பயணிகளிடம் செல்போன் வழிப்பறியில் ஈடுபடுவதும் அடிக்கடி நடந்து வருவதாகவும் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டி அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர்.